100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலையை பொறுத்து என்ன நடக்கப் போகின்றது? மிக பெரும் யோகமும் அதிர்ஷ்டமும் அடிக்கப் போகின்றதா? பணம் குவிய போகின்றதா? எதை செய்யணும், செய்யக்கூடாது, குடும்பத்துடைய நிலை எப்படி இருக்கும், மிக முக்கியமாக குடும்பத்தில் நடக்கப் போகும் மிக பெரும் சம்பவம் என்ன அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே லாபத்தை பார்க்காம நேர்மையை பார்க்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தன வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும், சப்தமஸ்தானத்தில் குரு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் என்று கிரக நிலைகள் இருக்கின்றது. இதன் காரணமாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு பஞ்சம விரயாதிபதி செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதன் காரணமாக பெரிய பலன்களை பார்க்க போகிறீங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் போகின்றது. எதிலையுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாம் நீங்கள் நினச்சபடி திருப்தியாக நடக்கப் போகின்றது. எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப் போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக நிச்சயம் அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்பட போகின்றது. உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரப்போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியெல்லாம் குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகப் போகின்றது. மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா நிச்சயம் அது உங்களுக்கு பாதிப்பு தான். கூடுதல் கவனத்தோடு செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு நீங்கள் கட்சி தலைமையை மீறி செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் வரும்.
மன அமைதி ஏற்பட போகின்றது. எதிலையும் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. திட்டமிட்டு செயலாற்றுவதிலையும் உறுதியான முடிவு எடுக்க போகிறீங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால் பெரிய பெரிய வெற்றியை பார்க்க போகிறீங்க. எதிர்பாராத திடீர் செலவுகள் உண்டாகலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. அடுத்தவங்க சொல்வதை தவறாக புரிந்து கொண்டு அதன் பிறகு வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். மேல் அதிகாரியினுடைய அறிமுகம், அதாவது உங்களோட மேல் அதிகாரியினுடைய அறிமுகம், நல்ல ஒரு அறிமுகத்தால் பெரிய பெரிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. கடவுள் பக்தி மற்ற காலகட்டங்களை விட இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் நீங்க போகின்றது. கடனெல்லாம் கட்டுக்குள்ளார வரப்போகின்றது. நல்லவர்களுடைய நட்பை இழந்துடாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். நீங்கள் மிக பெரும் அளவிலான முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டதெல்லாம் தற்போது மறைய போகின்றது. வீண் கோபங்கள் மிக பெரும் அளவிலான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த காலகட்டத்தில் பார்க்க போகிறீங்க. பட்டாதான் திருந்துவீங்க அப்படின்ட்டு சொல்கிறக்கூடிய வகையில் உங்களுக்கு பட போகுது, திருந்த போகிறீங்க. கோபத்தை அடியோடு விட போகிறீங்க. அதே மாதிரி எதிரிகளே இல்லை அப்படின்ற ஒரு நிலையும் உருவாக போகின்றது. கடந்த காலகட்டங்களில் உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் விலகி ஓட போகிறாங்க. உங்களுடைய பலம் என்ன, செல்வாக்கு என்ன, திறமை என்ன, அறிவு என்ன அப்படின்றத புரிந்து கொண்டு இனி நீங்கள் இருக்கிற பக்கமே தலை வைத்து கூட படுக்க மாட்டாங்க. குரு பகவானும் சனி பகவானும் சாதகமான நிலையில் இருப்பதால் உங்களை மற்ற ராசிக்காரர்களை விட ஒரு படி முன்னே வைத்திருப்பார். அடிக்கடி அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பார்க்க போகிறீங்க. நீங்கள் யார் அப்படின்றத உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் காட்ட போகிறீங்க. உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத வெளிக்காட்டக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்க போகின்றது. உங்களுக்கு பக்க பலமாக கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கப் போகின்றது. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி விடுவது தான் உங்களுடைய மிக பெரும் பலவீனமாக இருக்கின்றது. அதையும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டியது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, பண வரவு ரீதியாகவும் சரி, இது ஒரு அற்புத காலகட்டம்தான். தொழிலில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் உங்களுக்கு மிக பெரும் அளவிலான லாபம் கிடைக்கப் போகின்றது. வியாபாரத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு கொடிகட்டி பறக்க போகிறீங்க. போட்டிகள் எல்லாம் மறைய போகின்றது. குடும்பத்தின் சூழ்நிலையை பற்றி பார்க்கும்போது கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அடியோடு மறைய போகின்றது. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஒரே ஒரு பிரச்சனை, பாதிப்பு, கஷ்டம், நஷ்டம், சோதனை, வேதனை அப்படின்ட்டு பார்க்கும்போது குடும்பத்தில் இதை மட்டும் நீங்கள் தவிர்த்துடுங்க. அது என்னன்னா மூன்றாம் நபரின் தலையீடு. உங்களுடைய குடும்ப விஷயங்களையோ தனிப்பட்ட விஷயங்களையோ மூன்றாம் நபர், அதாவது உங்களுடைய நண்பரிடமோ அல்லது உறவினரிடமோ சொல்கிறத கூட தவிர்த்துடுங்க. அதனால தான் பெரிய பூகம்பமே வர வாய்ப்பு இருக்கின்றது. நண்பர்களையும் உறவினர்களையும் அவ்வளவு லேசில் நம்பிடாதீங்க. உங்களுடைய நம்பிக்கைக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டு போகக்கூடிய காலகட்டமாக இது இருக்க போகின்றது. உங்களுடைய நல்ல மனதை புரிந்து கொண்டு நோகடிக்கக்கூடிய உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வருவாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, தூரவே ஒதுக்கி வச்சிடுங்க. வரக்கூடிய சின்ன வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அப்போ தான் இந்த காலகட்டத்தில் உங்களால் பெரிய பெரிய முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பார்க்க முடியும். சின்ன வாய்ப்பு தானே, இதனால் என்ன வந்துட்ட போகுது அப்படின்ட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸாக அலட்சியமாக இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்றது அடுத்த சில நாட்கள்லையே நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. ஆகையால் சின்ன வாய்ப்பை பயன்படுத்தினாலே உங்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவிற்கு யோகமும் செல்வமும் நிச்சயம் அதிகரிக்கும். ஆகையால் அந்த வாய்ப்பை எல்லாம் தவற விட்டுறாதீங்க. இறையருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்க போகின்றது. இறைவனின் நேரடி பார்வையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. தனுசு ராசி அப்படின்றது மற்ற ராசிக்காரர்களை விட சிறப்பான அதிர்ஷ்டமும் யோகமும் பலனும் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகின்றது. மாணவர்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. வயதானவர்கள் சிறப்பான உடல் ஆரோக்கியத்தோடு இருக்க போகிறீங்க. ஒட்டு மொத்தமாகவே தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நல பாதிப்புகள் எல்லாம் இல்லாமல் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க.
உங்களோடு சேர்ந்து உங்களுடைய குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்க. குடும்பத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்ற நிலை உருவாகப் போகின்றது. சகோதர சகோதரிகள் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. தந்தை வழி தாய் வழி சொத்துக்களால் நன்மை கிடைக்கப் போகின்றது. சட்ட சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகின்றது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. இனி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பிறக்கப் போகின்றது என்று கூட சொல்லலாம். உங்களை மிரட்டி கொண்டிருந்தவர்களெல்லாம் மிரண்டு போய் ஓட போகிறாங்க. உங்களை அடக்கி ஆண்டவர்களெல்லாம் அடக்கி கொண்டு ஓட போகிறாங்க. பொறாமையால் பொங்கியவர்களெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் விலக போகிறாங்க. மொத்தத்தில் இது ஒரு பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். மற்றவர்கள் உங்களை பார்த்து சீ அப்படின்ட்டு ஒரு வார்த்தை இனி சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய ஊரிலும் சரி, நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி, நீங்கள் சொல்கிறது தான் சட்டம். அதாவது உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. இப்படி பல வகைகள்லையும் நன்மைகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பார்க்க போகிறீங்க. மற்றவர்களுக்காக வாழ்ந்த காலங்கள் எல்லாம் மறைந்து உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக செலவிட்டு உங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றுவது எப்படி அப்படின்ற ஒரு சிந்தனையோடு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு பெரிய பெரிய வெற்றியை எளிமையான முயற்சியில் பார்த்து இனி நமக்கு பிரச்சனையே இல்லை, நமக்கு தொல்லையே இல்லை, கடனே இல்லை, சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகப் போகின்றது. அதற்கு ஏற்றாற் போல சிறப்பான செயல்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகின்றது. கிரக நிலைகளினுடைய சாதகத்தால் உங்களால் இந்த காலகட்டத்தில் செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். இதையும் மீறி சில பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் என்று வரும்போது திருச்செந்தூர் முருகப்பெருமானை ஒரு முறையாவது போய் இந்த காலகட்டத்தில் தரிசித்து விட்டு வந்தால் எல்லா காலத்திலும் நன்மை நடக்கும் அப்படின்றது உறுதி.